Hi friends, this is from Balamith TNPSC Academy. So 6th Tamil இயல் 3க்கான நோட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ எல்லாருமே ஓரளவு படித்து முடிச்சிருப்பீங்க. ஸோ நல்லா தரவாக படித்து முடிச்சுட்டு அது 6th Tamil இயல் 3க்கான லைவ் டெஸ்ட் வந்து இந்த இதை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். மொத்தம் 20 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். 20 கொஸ்டின்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். 20க்கு கடைசியில் நீங்கள் 20க்கு எத்தனை கொஸ்டின் எடுத்தீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பார்க்குற நிறைய பேர்த்துக்கு இத்தனை பேர் 20க்கு 20 எடுத்திருக்காங்களா, நம்மளும் நல்லா படிக்கணுன்ற ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ அதுக்காண்டி தான் இந்த live test. So live test பார்த்தீங்கன்னா எப்போ பார்க்குறீங்களோ அப்போ நான் ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்க கேட்க நீங்கள் கீழே கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தவறான கூற்று எது? ஃபஸ்ட்டு கொஸ்டின், தவறான கூற்று எது? ஆப்ஷன் ஏ ஆத்திச்சூடியின் ஆசிரியர் ஔவையார். ஆப்ஷன் பி புதிய ஆத்திச்சூடியின் ஆசிரியர் நெல்லை சு முத்து. ஆப்ஷன் சி நெல்லை சு முத்து அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். ஆப்ஷன் டி உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கரெக்டான ஆன்சர் எது, அதாவது தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புதிய ஆத்திச்சூடியின் ஆசிரியர் நெல்லை சு முத்துன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா புதிய ஆத்திச்சூடியின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பாரதியார் வரும். ஸோ அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Nellai Su Muthu, option B Bharathiyar, option C Bharathidasan, option D Avvaiyar. So இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நெல்லை சு முத்து. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின், நெல்லை சு முத்து இது ஏ வரும், எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார்? நெல்லை சு முத்து எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார்? Option A 60, option B 80, option C 70, option D 50. So இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 80. ஸோ அதுக்கடுத்து நாலாவது கொஸ்டின், ரோபோ என்னும் சொல்லின் பொருள் என்ன? ரோபோ என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ தானியங்கி, ஆப்ஷன் பி எந்திர மனிதன், ஆப்ஷன் சி அடிமை, ஆப்ஷன் டி ரோபோ. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அடிமை. அடுத்த அஞ்சாவது கொஸ்டின், சென்சார்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷன் பாருங்கள். ஆப்ஷன் ஏ நுண்ணுணர்வு கருவிகள், ஆப்ஷன் பி நுண்ணறிவு, ஆப்ஷன் சி செயற்கை நுண்ணறிவு, ஆப்ஷன் டி மீத்திறன். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நுண்ணுணர்வு கருவிகள்.
அடுத்து ஆறாவது கொஸ்டின், தேசிய அறிவியல் நாள் எந்த நாளை சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பிப்ரவரி 18, ஆப்ஷன் பி பிப்ரவரி 28, ஆப்ஷன் சி பிப்ரவரி 38, ஆப்ஷன் டி பிப்ரவரி 48. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் பிப்ரவரி 28. ஸோ அதுக்கடுத்து ஏழாவது கொஸ்டின், சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் எது? சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மெய்யெழுத்து, ஆப்ஷன் பி உயிரெழுத்து, ஆப்ஷன் சி முதல் எழுத்து, ஆப்ஷன் டி உயிர்மெய் எழுத்து. ஸோ கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மெய்யெழுத்து. அடுத்து எட்டாவது கொஸ்டின், பொறுத்துக. இதில் பார்த்தீங்கன்னா ஸோ பொறுத்துக கரெக்டான ஆன்சர் வந்து நோட் பண்ணுங்கள். ரோபோக் நேரா செக்குன்னு இருக்குது. காரல் கபக் பார்த்தீங்கன்னா மே மாதம் நடைபெற்ற சதுரங்க போட்டியின் வெற்றியாளர் டி புழு 1997. அடிமை சோஃபியா சவுதி அரேபியா. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 2 3 4, option B 3 1 2 4, option C 4 3 2 1, option D 2 4 1 3. So இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ரோபோன்றதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர்றது அடிமைன்னு வரும். ஸோ அதை வச்சே நம்ம வந்து இந்த இதுக்கு ஆன்சர் போட்டுடலாம். அப்போ எட்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 3 1 2 4 தான் கரெக்டானது. ஸோ அதுக்கடுத்து பார்க்கலாம் ஒன்பதாவது கொஸ்டின், நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார்? Option A Salim Ali, option B Kasi Anandan, option C Sathimutha Pulavar, option D Arivumathi. நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சத்திமுத்த புலவர். அதுக்கடுத்து பத்தாவது கொஸ்டின், தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு. 11வது கொஸ்டின், மனிதன் எப்போதும் உண்மையே உரைக்கின்றான்னு வரும். ஸோ இதில் எந்த உரைக்கின்றான்றதை கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உரைக்கின்றான். நடுவில் இக்கு வரும், இன்னொன்றுலேயும் உரைக்கின்றான் இருக்கும், அதில் இக்கு இருக்காது. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்து 12வது கொஸ்டின், சரியானதை தேர்ந்தெடு.
கூற்று 1 பார்த்தீங்கன்னா சர் சி.வி. ராமன் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் நிலவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். கூற்று 2 பார்த்தீங்கன்னா அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளே ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடப்படுகிறது. ஸோ கூற்று 1 2 சரியானதை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சரியானது அனைத்துமே சரின்னு வரும், ஆப்ஷன் சி. ஏன்னா ரெண்டு கூற்றுமே பார்த்தீங்கன்னா சரியானது தான். அதுக்கடுத்து 13வது கொஸ்டின், நுட்பமாக சிந்தித்து அறிவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்கேன். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நுண்ணறிவு. 14வது கொஸ்டின், ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது? ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது? கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறதுன்னு வரும். அதுக்கடுத்து 15வது கொஸ்டின், அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆ கூட்டல் உருவம். 16வது கொஸ்டின், மருத்துவம் பிளஸ் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மருத்துவத்துறை. 17வது கொஸ்டின், ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆழம் கூட்டல் கடல். 18வது கொஸ்டின், நீலம் கூட்டல் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீலவான். 19வது கொஸ்டின், விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலை எழுதியவர்? விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலை எழுதியவர்? ஆப்ஷன் ஏ லிலியன் வாட்சன் தான் கரெக்டான ஆன்சர். 20வது கொஸ்டின், ஆயுத எழுத்தின் வேறு பெயர்களில் தவறானதை தேர்ந்தெடு. ஆயுத எழுத்தின் வேறு பெயர்களில் தவறானதை தேர்ந்தெடு. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நெடில் வரும். மற்ற மூணுமே கரெக்டான ஆன்சர் தான். முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம்னு சொல்லிட்டு ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள். ஸோ கரெக்டான, அதாவது தப்பான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நெடில்ன்றது தான் அதில் வராது. ஸோ அப்போ அதான் கரெக்டான ஆன்சர்.
20 கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ 20க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த தடவை எல்லோரும் 20க்கு 20 எடுக்கணுன்றனால கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்டிருப்பேன். ஸோ 20க்கு 20 எடுத்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் கிடைக்குன்றனால ஈஸியாக கேட்டிருக்கேன். ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா இயல் 4 வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஒரு டேம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா இயல் 4 ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அடுத்து ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம இயல் அது 4, 5, 6 மூணையுமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த வாரத்துக்கான ஸ்கெடியூல் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.